ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம், தர்மவான்களில் வீடு. ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. வருகிற 9ஆம் தேதி ஜூலை 9க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. மறுபிறவி எடுத்து வரீங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிற சனி பகவானும் வக்கரம் அடைகிறாரு. ஸோ 4ஆம் இடத்துலேருந்து வெளியே வருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போதைக்கு வந்து குருவும் சனியும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு, சரி 7ஆம் இடத்துல குரு, தங்களுக்குள்ளே கேந்திரமாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் நிலைப்பாட்டில் மாற்றம் அடைகிறதுனால நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? 7ஆம் இடம் வலுப்புறது, 4ஆம் இடம் ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ரிலாக்ஸ் ஆகிறதுனால அர்த்தாசிரம சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையும். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். வருகிற ஜூலை 12க்கு மேலே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துருவார் 24/7/2025 ஜூலை 24க்கு மேலே சூப்பர். சனி பகவான் செவ்வாய் குரு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஆனால் பட் சனி செவ்வாய் பார்வை இருக்கும். கற்பனசாமி வழிபாடு விடாமல் பண்ணுங்க. செவ்வாய் சனிதோறும் கற்பனசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் நேர்களே, இப்போ வந்து நான் தனுசு ராசிக்கு வந்து சில கிரக நிலைகளை பற்றி சொல்கிறேன். இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமான வீடியோ. இப்போ மட்டும் இல்லை, எப்போ வேணாலும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். சரி, அந்த வீடியோ ரெக்கார்டை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படும். அனைத்து வயதினருக்கும், குறிப்பாக ஒரு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 80 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அந்த வீடியோ கிளிப் வச்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் வச்சுக்கலாம். சரி, நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க. சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். சரியா? சந்திரன் ராசியில் தான் இருப்பார். சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8 கூடையவன், 8 கூடையவன் ராசியில் இருப்பார். அதனால என்ன, எப்பவுமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஆயுள் தீர்க்கம், ஓரளவு நீடித்த ஆயுளோடு இருப்பீங்க, தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. சந்திரன் ஒளிச்சந்திரன் இருந்தாருன்னா மிகச்சிறப்பு. ஒளிச்சந்திரனா எப்படி சார் அப்படின்னா, நீங்கள் வந்து பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருப்பார். இந்த 3 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சந்திரன் எப்பயுமே நல்ல பலன்களை கொடுப்பார். தூரதேச அமைப்பாக கொடுப்பார், வெளிநாட்டு வேலையை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு மனநிலை உடல்நிலையை கொடுப்பாரு. ரைட்டு, இது சந்திரனை வச்சு பேசிக்காக சொல்கிறது. ஒளிச்சந்திரன், சூரியகந்தத்தில் சந்திரன் ராசியில் இருக்கிறது இந்த அமைப்பு. ரைட் சார், அடுத்து வந்து ஒவ்வொரு கிரகமுமே வந்து ராசியில் இருந்து என்னென்ன பலன்கள் எப்படி இருக்கும் அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் நேயர்களே. பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முக்கியமான வீடியோ. ஏன்னா 9 கிரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகம் எனக்கு தெரியாது. உங்கள் ஜாதக லக்கண ரீதியாக நீங்கள் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. பட்டு வந்து ராசிங்கிறது ஒன்று. ராசிங்கிறது வந்து ஒரு 40% மார்க் போடலாம். ஏன்னா ராசிங்கிறது வந்து மணலும் உடலுக்கும் உள்ளது. அதை வச்சு தான் நம்ம எல்லாமே பேசுகிறோம். வெளியே நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாலே ராசி தான் வேலை செய்யும். அதான் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறோம். ஸோ அந்த ராசிக்கு தான் பலன் சொல்கிறோம். லக்கணங்கிறது வேறு, லக்கண ரீதியாக தசாபுத்திங்கிறது வேறு. அது தனிப்பட்ட மனிதனை குறிக்கும். இது வந்து ராசிங்கன்னா இது தனுசு ராசியில் பிறந்த மொத்தமாக ஒட்டு மொத்தமாக சொல்கிற பலன்கள், பொது பலன்கள் தான் இது. ராசி பலனாக இருந்தாலுமே பொது பலன்கள் தான். அதை தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லாருமே லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பலதரப்பட்ட தகவல்களை சொல்கிறோம். நல்லா தெரியும். பொது ஜோதிடத்துலேருந்து நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கேன் நான். கிட்டத்தட்ட 3200 வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் எப்படி ஒரு 25% வந்து நான் தனுசு ராசிக்கு போட்டிருப்பேன். சரியா? ஒரு 700 வீடியோவுக்கு மேலே போட்டிருப்பேன். அதெல்லாம் வரலாறு இல்லைன்னு சொல்லலை. பல இதை படுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து ஏழரை சனி காலகட்டத்திலிருந்து நிறைய போட்டுட்டு வரோம். ரைட் நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்பயுமே போதி ஜோதிடம் தனுசு ராசி நேயர்களுக்கு உற்ற தோழனாக, நண்பனாக சாதக பாதங்களை சரி விகிதமாக சொல்லுவான். அப்பப்போ உங்களை சொல்லிக்கிட்டே இருப்பேன், உங்கள் பின்னாடியே வந்துட்டு இருப்பேன் நிழல் மாதிரி. சரியா? மூலம், பூராடம், உத்திராடம். ரைட்டு. இப்போ சூரியன் ஆத்மகாரகன், ரொம்ப வேண்டியவர் தனுசு ராசிக்கு. தனுசு ராசி நேயர்கள் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது வந்து அருட்கொடை, அருள் பிரசாதம். அதனால நீங்கள் சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணுங்கள். இப்போ சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார் சார் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். மார்கழி மாதம் அமாவாசையை ஒட்டி பிறந்துட்டீங்கன்னு அர்த்தம். சூரியன் பொதுவாக வந்து சூரியன் ராசியில் இருந்தாலுமே நீங்கள் வந்து சில லக்கணத்துக்கு வந்து வேண்டியவராக இருப்பீங்க. சூரியன் வந்து மேச லக்கணத்துக்கு ரொம்ப வேண்டியவர். இப்போ சூரியன் ராசியில் இருக்க பிறந்தவர்களுக்கு மேச லக்கணத்தை பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. அதுபோக வந்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக கொடுப்பார் பலன்களை. சரியா? தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ சூரியன் ராசியில் இருந்தாலுமே இந்த 5 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? தன்னுடைய தசாபுத்தி அந்தரம் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த 5 லக்கணத்துக்கும் அருமையான பலன்களை கொடுப்பார். ரைட்டு. இப்போ சூரியன் ராசியில் இருக்கிறாரு. சூரியன் ராசியில் இருந்தாருன்னா தன்னம்பிக்கை இருக்கும், எதுலையுமே தன்னம்பிக்கை இருக்கும், வெளிப்படையாக பேசுவீங்க, தலைமை பதவிகள் இருக்கும். அரசியல் கட்சியிலையோ இல்லைன்னா வேறு எதுலையோ நீங்கள் லீடராக இருப்பீங்க. சரியா? எதுலையோ ஒன்றில் வந்து முன்னணியாக இருப்பீங்க, லீடராக இருப்பீங்க. அதை வந்து மற்றவங்களால் பாராட்டும் இருக்கும். உங்களுக்கு மற்றவங்களால் பாராட்டப்படுவீங்க. அப்பா வழி சொந்தங்கள் நல்லபடியாக இருக்கும். தகப்பன் வழியில் வந்து உங்களுக்கு தொழில் அமையும். விடாமுயற்சி, வைராக்கியம், ஆனஸ்ட், கௌரவம், குடும்ப நம்பிக்கை எல்லாமே இருக்கும். சரியா? தன் குடும்பத்தை காக்கிறது கெட்டிக்காரனாக இருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கோபம் இருக்கும், உஷ்ணம் இருக்கும். சூரியன் வந்து கொஞ்சம் சுபத்துவமாக இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் சந்திரனுக்கு ஏற்ற மாதிரி தான் சூரியன் மாடுவார். சந்திரன் அங்கே ஒளிச்சந்திரன் இருக்க மாட்டார். ஏன்னா அமாவாசை சந்திரனாக தான் இருப்பார். குரு தொடர்பு இருந்துச்சுன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். குரு வந்து உங்கள் ராசியை பார்க்கணும். சிம்மத்தில் இருந்தோ மிதுனத்தில் இருந்தோ இல்லைனா வந்து மேசத்தில் இருந்தோ குரு பார்த்தாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லைனா அங்கே சுக்கிரனும் இருக்கணும். சுக்கிரன் இருந்தாலும் சூப்பர். இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் உள்ள அமைப்பு. சரியா? இதெல்லாம் சொல்லணும், ஒரு ஜோதிடர்னா சொல்லணும். சும்மா அப்படியே பலன்களை சொல்லிட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக அது சப்ஜெக்ட் ஓப்பன் போது அது ரிலேட்டடாக வந்துடணும். அந்த சங்கதிகளை வந்து விழணும். இசை பாடும்போது பின்னணி பாடகர் பாடும்போது சந்ததியெல்லாம் போடுவாங்க. அதுதான் ஒரு பின்னணி பாடகருடைய திறமையை கொடுக்கும். சும்மா மலமலன்னு பாடுறது பெரிய விஷயம் கிடையாது. சந்ததி இருக்கணும். ரைட்டு. அது மாதிரி இது மாதிரி சந்ததிகளை போடணும். இப்போ வந்து நீங்கள் வந்து ராசியில் சூரியன் இருந்தாலுமே அமாவாசை சந்திரன் கூட தான் சேர்ந்துருப்பார். குரு பார்க்கணும். இல்லைன்னா சுக்கிரன் கூட இருந்தாருன்னா சூரியன் நல்லா வலுப்பெறுவார். தனிப்பட்ட வாழ்க்கையில், தொழில் வாழ்க்கையில் பெருசாக இருப்பீங்க, தொழில் முனைவீங்க. சூரியன் ஒரு முதன்மை தொழில் கிரகம், நல்ல தொழில் இருக்கும். சரியா நேர்களே? ஸோ சூரியன் இருக்க பிறந்தவர்கள் நல்லா இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் நல்லா இருப்பார். ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சும்மா இந்த வீடியோ கேட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. யாரும் வீடியோ போடலாம், நீங்கள் யார் வேணாலும் கேட்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து ஜனன ஜாதக அமைப்பு தெரியணும். லக்கணம் என்ன, ராசி தனுசு ராசி, சந்திரன் இருப்பார். மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். மைண்டில் ஏற்றி வச்சுக்கணும். ஏற்றி வச்சுக்கிட்டா தான் அந்த பலன்களை கேட்கும்போது ஈஸியாக இருக்கும். நமக்கு வர பிரச்சனைகளை ஈஸியாக தீர்த்துக்கலாம். சரியா? இந்த ஆள் என்ன சொல்கிறாரு, இது நமக்கு சரியாகுமா, நீங்களே ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம்.
ரொம்ப பேச வேண்டாம். அடுத்து சந்திரன். சந்திரன் ராசியில் தான் இருப்பார். அவர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒளிச்சந்திரனாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி பங்குனி, ஆனி, புரட்டாசி மாதத்தில் பிறந்தீங்கன்னா ஒளிச்சந்திரனாக இருப்பார். சந்திரன் வந்து 8 கூடையவர் தான், ராசியில் இருக்கிறாரு. திடீர் ரசத்தை கொடுப்பாரு, தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் அலைச்சலையும் கொடுப்பாரு, வம்பு வழக்கு பிரச்சனையும் கொடுப்பாரு. அமாவாசை சந்திரன் இருந்தாருன்னா நல்லா இருக்காது. அதுபோல் சந்திரன் ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு. ராசியில் ராகு சனி இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கும், மனம் ஒரு நிலையில் இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திரன் கெட்டு போனவங்க வந்து பௌர்ணமி தோறும் அம்மாவை கும்பிடணும். சரியா? காளியம்மனையோ துர்க்கையம்மனையோ கும்பிடணும். ஜனன ஜாதகத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் ராகு சனி இருந்தால், கேது இருந்தாலும் பரவாயில்ல, கேது இருந்தாலுமே ராகு சனி கேது சந்திரன் கூட சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பௌர்ணமி தோறும் துர்க்கை அம்மனையோ காளியம்மனையோ வழிபாடு பண்ணணும். அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை, மஞ்சள், குங்குமம், சந்தனம் கொடுக்கணும். வஸ்திரம் வாங்கி சாத்தணும். மஞ்சள் கலர் புடவை, சிவப்பு கலர் புடவை வாங்கி சாத்தினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் கெட்டு போயிடுவார். சந்திரதசை நடக்கும்போது பிரச்சனை இருக்கும். சந்திரதசைலாம் வயசான காலத்தில் தான் வரும். சரியா? இருப்புன்னு சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? அது வரும். சந்திர தசையோ இல்லை சந்திர புத்தியில பிரச்சனை கொடுப்பாரு. ஏன்னா எட்டு கூடையவன் வந்து ராசியில் கெட்டு போய் இருக்கிறாரு. ஸோ சந்திரன் ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. சரியா? எல்லா ராசிலையும் சந்திரன் இருப்பார். ஆனால் அவர் வந்து நல்ல நிலைமையில இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. கெட்ட நிலையில இருந்தால் உணர்ச்சி வசப்படுவீங்க. ஷார்ட் டெம்பராக இருப்பீங்க, கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பீங்க. அதுபோக வந்து உணர்வு ரீதியான பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை தான் கொடுப்பீங்க. உணர்ச்சிக்கு அடிமையாயிருவீங்க. சரியா? உணர்ச்சிங்கிறது மனிதனுக்கு பலதரப்பட்ட விஷயத்தில் வரும். ஸோ உணர்ச்சிக்கு அடிமையாக போயிடுவீங்க. உங்கள் மனம் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆசிலேஷன் மைண்டு, இதை செய்வா அதை செய்வான்னு ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்கும். மனம் கெட்டு போயிடும். சரியா? ராசி கெட்டு போனாலே முடிஞ்சு போச்சுங்க. ராசியும் ராசியாதிபதியும் கெட்டு போயிட்டாங்கன்னா ஒருத்தன் வந்து அவ்வளோதான், அவனால் வாழவே முடியாது. மனலும் உடலும் கெட்டு போயிடும். குருவும் கெட்டு போயிட்டார் வச்சுக்கோங்க, ராசியாதிபதியும் கெட்டு போயிட்டாருன்னா சுத்தம். இப்போ ராசியில் வந்து சந்திரன் கெட்டு போயிட்டார், அமாவாசை சந்திரன். சூரியன் முன்பின் இருக்கிறாரு. சூரியன் முன்பின் இருக்கிறாருன்னா நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கிறீங்க? கார்த்திகை மாதமோ தை மாதமோ பிறந்திருக்கிறீங்க. சந்திரன் கெட்டு போயிட்டார், அமாவாசை சந்திரன். குரு எங்கே இருக்கிறாரு? குரு வந்து அவரும் கெட்டு போயிட்டார். எங்கே இருக்கிறார்? மகரத்தில் இருக்கிறாரு. சூரியன் கூட சேர்ந்து சுத்தமாக கெட்டு போயிட்டார். அஸ்தமனமாகி நீசமாயிட்டார். ராசியும் கெட்டு போச்சு, ராசியாதானும் கெட்டு போயிட்டாங்க. மனமும் உடலும் கெட்டு போச்சு. வாழ்நாள் முழுக்க பிரச்சனை தான். இப்படி ஒருத்தருக்கு இருக்குங்க. இந்த வீடியோ கேட்குற தனுசு ராசி நேருக்கு ஒருத்தருக்கு இருக்கும். அவர் தை மாதமோ இல்லைன்னா கார்த்திகை மாதமோ பிறந்திருப்பார். சந்திரன் ராசியில் இருப்பார், ராகு கூட சேர்ந்து இருப்பார். ராசிநாதன் குரு வந்து சூரியன் கூட சேர்ந்து கெட்டு போயிருப்பார், நீசமாகி. கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு இருக்கும். அவங்க பார்த்தா மனநாளும் உடலாலும் பேலன்ஸாக இருக்க முடியாது. மனதுக்கும் உடலுக்கும் பேலன்ஸ் இருக்காது, தடுமாற்றத்தில் தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் கண்டிப்பாக பௌர்ணமி தோறும் அம்மன் வழிபாடு பண்ணணும். ஸோ சந்திரன் இருக்கிறது முக்கியமான நிலைப்பாடு. ஸோ பொதுவாக சந்திரன் வந்து ராசியில் தனிச்சு இருந்தாருன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் சந்திரன் தனித்து இருந்தாருன்னா கொடுத்து வைத்தவர்கள். இதெல்லாம் உங்கள் லைஃப் ஸ்டைல். சரியா? நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. நல்ல வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா? இதுக்கு தம்மையில் போடுறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நான் நல்ல கண்டென்ட்லாம் எடுத்து பேசுகிறேன், ஆனால் தம்மையில் என்னால் போட தெரியல. நிறைய பேர் தம்மையில் நல்லா போடுறானுங்க. அது எப்படியோ படித்து வச்சிருப்பாங்க போலுக்கோ, ரூம் போட்டு யோசிப்பாங்க போலுக்கோ, அட்ராக்டிவாக தம்மையில் போடுறானுங்க. நமக்கு வந்து என்ன, நம்ம டெய்லி வேலை பார்க்குறதுனால 10ஓட 11 போயிட்டே இருக்கும் எனக்கு. சரியா? மந்திரம் தெரிஞ்ச வேதகருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கே போனாலும் மந்திரம் பேசிடுவார். அதனால் நமக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, வேத ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குது. எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஆண்டை முன்னத்தில் கொஞ்சம் பேசுவேன் நான். சரியா? அந்த அருள் இருக்கிறதுனால நான் மற்றதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டேன். சரியா? என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி 234 தொகுதி ஏன் தொகுதி தான் சொன்ன மாதிரி நான் எல்லா ராசிக்குமே பலன் சொல்லுவேன். சரியா? அந்த அம்மா அந்த கான்ஃபிடண்டாக இருந்தது. அதனால தான் கடைசி வரைக்கும் அது முதலமைச்சராக இருந்தது, அசைக்க முடியல. 234 தொகுதி ஏன் தொகுதி தான் சொல்லிச்சு அந்த அம்மா. அந்த அம்மா தான் சொல்லிச்சு, வேறு யாருமே சொல்லலை தமிழ்நாட்டில். அது மாதிரி நான் ஒரு பெருமைக்காக சொல்லலை, ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக சொல்கிறேன். ரைட் நேயர்களே, அடுத்து ராசியில் புதன் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். புதன் வந்து பெருமாளுடைய அம்சம். ராசிக்கு 7 10 கூடியவன், நல்ல அமைப்பு, இன்டகிரேஷன் இருக்கும், ஒரு ஒழுக்கம் இருக்கும். புதன் ராசியில் இருந்தாலும் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சந்திரன் கூட சேர்ந்துருப்பார், நல்ல அமைப்பு தான். சந்திரனும் புதனும் சேர்ந்துருக்கணும், நல்ல அமைப்பு தான். மனமும் என்ன சொல்லுவாங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, மனப்பூர்வமாக இருப்பீங்க, இதயபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, இதயபூர்வமாக நல்லா இருக்கும். சந்திரன் மனோகாரகன், புதன் வந்து புத்திகாரகன், நல்ல காம்பினேஷன். சரியா? அருமையான அமைப்பு தான். புதன் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? அருமையான பலன்களை கொடுப்பார். நல்ல மனைவி அமையும், சொந்த விதத்திலே மனைவி அமையும், மனைவி ஒரு மந்திரியாக இருப்பாங்க, தொழில் அமையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? புதன் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். சூரியன் சாரம் எடுத்திருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக பூராடம் ரெண்டாம் பாதம் எடுத்திருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். மூலம் ரெண்டாம் பாதம் எடுத்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். சரியா? பூராடம் 2 3க்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். ஓகே, இப்போ புதன் வந்து ராசியில் இருக்கிறனால ஆள் ஆர்வமாக இருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, படிப்பு நல்லபடியாக வரும், வெளிப்படையாக பேசுவீங்க, இசை கலை இதில் நல்ல ஒரு நாட்டம் இருக்கும், படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும், சிந்தனை வேகமாக இருக்கும், டக்கு டக்குன்னு சிந்திச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, ஸ்லோவே இருக்காது. உங்களுடைய சிந்தனை ஓட்டம் வந்து வேகமாக இருக்கும். சிந்தனை குதிரை தட்டி விட்டிங்கன்னா அதுதான் ஓடிட்டு இருக்கும். சரியா? நல்லா இருக்கும். சரியா? கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும், கம்யூனிகேஷன் தொடர்பு நல்லாயிருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு இருப்பீங்க. ஒரே நேரத்தில் ஒரு 10 பேரோட பேசிட்டு வேலையை முடிச்சிருவீங்க. கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? ஸோ ராசியில் புதன் இருக்குது நல்லதான். தனித்த புதனாக இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? ஸோ தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தனித்த புதன் சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறது நல்ல அமைப்பு, நல்ல பலன்களை கொடுப்பாரு, நல்ல விதம் இருக்கும். சரி, அடுத்து சுக்கிரன் வராரு. சுக்கிரன் வந்து ராசிக்கு ஆகாத கிரகம் தான். தனுசு ராசிக்கு ராசிநாதனுக்கு பகைவர் தான், அறிவிக்கப்பட்ட எதிரி. இருப்பினும் அவர் வந்து 6 11 கூடியவர். 6 11 கூடியவர். 11ஆம் வீட்டுக்கு 3ஆம் இடத்துல இருப்பார், 6ஆம் வீட்டுக்கு 8ஆம் இடத்துல இருப்பார். நல்லது தான். 6ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லதான். வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். சுக்கிரன் ராசியில் இருக்கிறது நல்லதான். ஆள் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருப்பீங்க, வண்டி வாகனம் இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பாங்க. சந்திரன் மட்டும் இங்கே ஒளி புரிஞ்சு சந்திரன் இருந்தாலும் அருமையாக இருக்கும் உங்களுக்கு வாழ்க்கை. ரசித்து ருசித்து வாழ்வீங்க. தாயாரோட அன்பு இருக்கும். பெண்கள் மத்தியில் நல்லா பேர் எடுப்பீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் மத்தியில் பேர் எடுப்பீங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் மத்தியில் பேர் எடுப்பீங்க. நல்லா இருக்கும், வாய் ருசியாக சாப்பிடுவீங்க, நல்லா இருக்கும். சரியா? சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தண்ணி நிறைய குடிப்பீங்க. சரியா? சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சாராயம் குடிப்பான். சாராயம் குடிச்சிட்டு பொம்பளை கிட்ட போயிடுவான், அதுவும் இருக்குது. சனி பகவான் பார்க்குறாரு, ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு, மிதுனத்துலேருந்து சனி பகவான் பார்க்குறாரு. நல்ல நட்பு நிலையிலேருந்து பார்த்தாருன்னா முடிஞ்சு போச்சு. சரக்கு அடிச்சுட்டு பொம்பளை கிட்ட போயிடுவான். ஏன்னா சுக்கிரன் பொம்பளை, சனி பகவான் வந்து சந்திரனை பார்த்துட்டாருன்னா புணர்வு தோஷம். சந்திரன் ஒரு நீர் கிரகம், சனி பகவான் ஒரு நீச திரவியத்துக்குள்ளவர். நீச திரவியம்னா என்ன?
சாராயம் தான். சாராயத்தை குடிப்பான், சரக்கு அடிப்பான், சரக்கு அடிச்சுட்டு அடுத்து வேண்டாத வேலையெல்லாம் பார்ப்பான். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. தனுசு ராசி ஓஹோ ஆகான்னு புகழ்றது வந்து என்னோடய வேலை இல்லை, கெட்டதையும் சொல்லணும். ஏன்னா இங்கே எல்லார் ஜாதகமும் நல்ல ஜாதகம் கிடையாது, எல்லாம் கலந்து தானே கிடக்கு. நாட்டில் நல்லது கெட்டது எல்லாம் கலந்து தானே இருக்குது. நாளே இரவும் பகலும் வருது. என்ன டெய்லி வெயில் அடிச்சு டெய்லி டே ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது, நைட்டு ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்குது. இல்லையே 6 மணிக்கு மேலே இருட்ட ஆரம்பிச்சிருது. ஸோ மனித வாழ்க்கையில் ஒரு பக்கம் நல்லா இருந்தால் இன்னொரு பக்கம் இருட்டாக தான் இருக்குது. ஸோ எல்லா ஜாதகமும் கரெக்டாக இருக்காது. இந்த அமைப்பில் இருக்குன்னு குடிகாரனாக இருப்பான். அது சுக்கரன்னு பார்த்துட்டாரு முடிஞ்சு போச்சு. பொம்பளை விஷயத்தில் குடிகாரனாக இருப்பான். குடிச்சோடனே பொம்பளை கிட்ட போயிடுவான். சரியா? இல்லை பொம்பளை கிட்ட போய் குடிச்சு சூதாட்டம் பண்ணி காசை எல்லாத்தையும் இழந்துருவான். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்காது. ஆனால் ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். ரைட்டு. சுக்கிரனை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம். சுக்கிரன் வந்துட்டாலே பிரச்சனை வந்துருங்க. ஏன்னா சுக்கிரை வந்து கெடுப்பார், கொடுப்பார். நல்ல அவர் வந்து ஒரு மாதிரியான கிரகம். ஏன்னா மனிதனுக்கு வந்து அந்த சொகுசை கொடுக்குறவர் அவர் தான், சந்தோஷத்தை கொடுக்குறவர் அவர் தான். அமிர்தம்ங்கிறாங்களா, அது வந்து சுக்கிரன் தான். ஆனால் அது அளவுக்கு மீறிச்சுன்னா நஞ்சாயிரும். நஞ்சு சுக்கிரன் தான். அமிர்து அதான் சொல்கிறாங்க, அளவுக்கு மீறினாலும் அமிர்தமும் நஞ்சுட்டாங்கல்ல. சுக்கிரன் வந்து நல்ல ஒரு திவிட்டாத இன்பத்தை கொடுப்பாரு. சில பேர் திகட்டிரும், திகட்டிருச்சுன்னா சிக்கல் தான். அதனால் சுக்கிரனை வந்து பாதுகாப்பாக வைக்கணும். இரு முனை திட்டிய கத்தி மாதிரி சுக்கிரன். ஒரு கத்திக்கு ரெண்டு பக்கம் தீட்டினா ஒன்றும் செய்ய முடியாது, லாகவமாக கையாளணும். அது மாதிரி தான் சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல ஒரு மாதிரியாக பரிபூர்ணமாக இருந்தாருன்னா வாழ்க்கை முழுக்க நல்லபடியாக இருப்பாங்க. இல்லைன்னா தடம் புரண்டுருவாங்க. தாம்பத்திய விஷயத்தில் தடம் பண்ணுருவாங்க, பெண்கள் விஷயத்தில் தடம் பண்ணுருவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஸ்கிப் ஆயிரும். ரைட்டு. இப்போ சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரியா தனுசு ராசியில் அப்படின்னா ஆள் வசீகரமாக இருப்பீங்க, அட்ராக்டிவாக இருப்பீங்க. அப்படி உங்களை பார்க்கலாம், அப்படி முன்னாடி போகிற பின்னாடி திரும்பி பார்த்துட்டு போவான். சரியா? அதை பெண்ணுனா ஆணை பார்க்கும், ஆணுனா பெண்ணை பார்க்கும், அப்படி அடித்து பார்க்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. அந்த வசீகரத்தை சுக்கிரன் கொடுப்பாரு. அழகு தானே ஆபத்து. ஆபத்துக்கு அச்சாரம் போடுறது அழகு தான். ஆள் அழகாக இருப்பீங்க, வசீகரமாக இருப்பீங்க, ரொமான்டிக்காக இருப்பீங்க, ரோமியோவாக இருப்பீங்க. அந்த ரொமான்டிக் ரோமியோ ஹீரோ கதாநாயகன் எல்லா வேலையும் சுக்கிரன் பார்ப்பார். சரியா? அதே மாதிரி கலைகள், இசை இதில் நல்ல ஒரு நாட்டம் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் மற்றவங்களை ஈர்ப்பீங்க, அட்ராக்ட்ஸ் இருக்கும். சரியா? யாராக இருந்தாலும் அவங்களை தன்வசப்படுத்தல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. இதெல்லாம் பாசிட்டிவாக இருந்ததுன்னா நல்லது. வேறு மாதிரி இருந்துச்சுன்னா ஆளை போட்டு அமைக்கிறோம். ரைட்டு. சுக்கிரன் இருந்தாலும் இது மாதிரி பலன்கள்லாம் கொடுப்பாரு. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு நல்ல கிரகம் தான். தனுசு ராசிக்கு 5 பன்னெண்டு கூடியவன் தான். பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். சரியா? அவர் வந்து ஒரு தைரியமான கிரகம். பொதுவாக நவக்கிரகங்களே வந்து சூரியன் ஆத்மகாரகன். மனப்பூர்வமாக இருக்கணும்னா சூரியன், ஆத்ம ரீதியாக இருக்கிறதுக்கு சூரியன். சந்திரன் மனோகாரகன், மன ரீதியாக வாழ்கிறவன். செவ்வாய் வலிமை, உடல் வலிமை, தைரியம். புதன் பேச்சுக்கு, படிப்புக்கு, அறிவுக்கு. அடுத்து குரு மகிழ்ச்சிக்கு. மகிழ்ச்சினாலே குரு தாங்க. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான் அப்படின்னாலே குரு தான். ஸோ மகிழ்ச்சியாக இருக்கானா என்ன அர்த்தம்? பேலன்ஸாக இருக்கான்னு அர்த்தம். பேலன்ஸாக இருந்தால் தான் மகிழ்ச்சி வரும். சுக்கிரன் உணர்ச்சிக்கு. இவ்வளோ நேரம் சுக்கிரனை பற்றி தான் பேசினேன். உணர்ச்சிக்கு வந்து அடிமைப்படுறது சுக்கிரன் தான். அடுத்து சனி பகவான் வறுமைக்கு, கஷ்டத்துக்கு, துயரத்துக்கு, துன்பத்துக்கு.
இந்த 7 கிரகங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து செவ்வாய் வந்து ராசியில் இருந்தாருன்னா எப்படி தைரியமாக இருப்பாங்க, ஆள் உடல் வலிமையாக இருக்கும். சந்திர மங்கள யோகம் அருமையான அமைப்பு. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சந்திரனும் செவ்வாயும் தோல் மாலை மாதிரி, சரியா? எப்படி சொல்லுவாங்க, ஒரு மாலையே 2 பேர் தோளில் போட்ட மாதிரி, அந்த அளவுக்கு 2 பேரும் இணைபெரியாத நண்பர்களாக இருப்பாங்க சந்திரனும் செவ்வாயும். செவ்வாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். சனி பார்வையிலையோ ராகு கூட சேராமல் நல்ல நிலைமையில இருக்கணும். செவ்வாய் வந்து பரிபூர்ணமாக கெட்டு போகாமல் தனிச்சு ராசியில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அது பூராட நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா சூப்பர் பலன்களை கொடுப்பாரு. சரியா? சுக்கிரன் சாரம் வாங்கியிருந்தாருன்னா சூப்பர் பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிரன் வந்து சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், காந்தமும் இரும்பு மாதிரி. பிருகுமங்கல யோகம். அங்கே மொத்தம் 2 யோகம் யோக யோகம், பிருகுமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம். அருமையாக ராசியை வந்து ரொம்ப புனிதமாயிரும். சரியா? நல்லா இருக்கும். சரியா? எப்படின்னா இனிப்பும் காரமும் வச்ச மாதிரி இருக்கும். அங்கே சூப்பராக இருக்கும். ஸ்வீட் அண்ட் காரம் வச்ச மாதிரி இருக்கும். செவ்வாய் தைரியத்தை கொடுப்பாரு, எனர்ஜிக்கை கொடுப்பாரு. நல்ல ஆள் நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பின்வாங்க மாட்டீங்க, முன்வைத்த காலை பின்வெடுக்க மாட்டீங்க. பேச்சை காட்டிலும் செயல் நல்லாயிருக்கும். பேச்சு குறைவாக இருக்கும், செயல் நல்லாயிருக்கும். பேச்சே கிடையாது, வீச்சு தான். ரஜினி சொன்ன மாதிரி பேச்சே கிடையாது, இனிமேல் எல்லாம் வீச்சு தான். வீச்சில் பெரிய கட்டிக்காரன் இருப்பீங்க, நல்லா இருக்கும். போட்டி பந்தயத்தில் போவீங்க, ஸ்போர்ட்ஸில் நல்லா இருப்பீங்க, சகோதர விஷயத்தில் நல்லா ஏற்றம் இருக்கும், யூனிஃபார்ம் சர்வீஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அது இதாக இருப்பீங்க. சரியா? ஆளுமே அதிகாரத்தோடு இருப்பீங்க. ஆனால் தலைமை பொறுப்புக்கு போக முடியாது. செவ்வாய் வந்து ஆளுமை அதிகாரம் எல்லாத்தையும் கொடுப்பாரு, ஆனால் தலைமை பொறுப்பை கொடுக்க மாட்டார். தலைமை பொறுப்புக்கு போகணும்னா சூரியன் நல்லா இருக்கணும். சரியா? செவ்வாய்க்கு கேந்திரத்தில் இருக்கணும், மீனத்தில் இருக்கணும். சரியா? நல்ல அமைப்பு. மீனத்தில் சூரியன் இருந்தாருன்னா சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருப்பார். ஜோதிடம் வந்துருச்சா? இதுதான் வேத ஜோதிடம். முதல்ல சொன்னேன்ல, இந்த பங்குனி மாதம் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும்னு. மீனத்தில் சூரியன் இருக்கணும், நல்ல அமைப்பு. இப்படி இருக்கிறவங்க அரசாங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா சூரியன் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை சம்மந்தப்படுவார். கண்டிப்பாக அரசு வேலையில் பெரிய லெவலுக்கு போவாங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் பெரிய லெவலுக்கு போவாங்க. சொல்லிட்டே இருக்கலாம் நேயர்களே. ரைட்டு. அடுத்து குரு உங்கள் ராசிநாதன் மகிழ்ச்சியை கொடுப்பார். குரு நல்ல நிலைமையில இருக்கணும். ராசியிலே இருக்கிறாரு. குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், எதிர்ப்பே இருக்காது. யோகத்திலே வந்து வாழ்நாள் முழுக்க வர்ற யோகம் ஒரே யோகம் கஜகேசரி யோகம் தான். மற்ற எத்தனை யோகம் வந்தாலுமே அந்தந்த நேரத்தில் வந்துட்டு போகும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அந்த சந்திரமங்கல யோகம் வேலை செய்யும். சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு அந்த பிருகுமங்கல யோகம் வேலை செய்யும். ஆனால் கஜகேசரி யோகம் வந்து வாழ்நாள் முழுக்க வேலை செய்யும். குரு சந்திர இணைவு, குரு சந்திரன் சேர்ந்துருக்கிறாங்க, இல்லைன்னா பார்வையில் இருக்காங்கன்னா நல்ல யோகம், வாழ்நாள் முழுக்க அந்த யோகம் இருக்கும். ஆனால் இவங்களை எதிரி இருந்துக்கிட்டே இருப்பாங்க, எதிரி இருப்பாங்க, ஆனால் எதிரியை பீட் பண்ணுவாங்க இவங்க. சரியா நேர்களே? ரைட்டு. குரு ராசியில் இருந்தாருன்னா மகிழ்ச்சி இருக்கும், போதுமே. மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் போதும், பலன்களை சொல்ல வேண்டாம். ஹாப்பி ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி. தனுசு ராசிக்கு இன்று முதல் ஹாப்பி. நிறைய பேர் திட்டுவாங்க, இவன் ஹாப்பிங்கிறான், நம்ம ஒரு பெரிய பிபி பாடிட்டில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ் அதெல்லாம் போடுறாங்க, நீ விசாமி சொல்லு சொல்லு, உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு, நல்லா வாத்திய வாத்திய உருட்டு, ஆனால் நாங்கள் அப்படி இல்லையா அப்படிங்கிறாங்க. நான் உருட்டெல்லாம் செய்யலை நேயர்களே, நான் சொல்கிறேன் வேத ஜோதிடத்தில் இந்த அமைப்பில் இருந்தால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறேன். இந்த அமைப்பு இருக்குது, இந்த அமைப்பில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க. சரியா? நல்லா எல்லாமே நீ கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க, 500 கோடி 1000 கோடிலாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு அது பாசிபிலிட்டி பழிக்க மாட்டேங்குது, கஷ்டப்படுறாங்க. சரியா? ஓகே, எல்லாம் கலந்து தான் வாழ்க்கை.
இப்போ வந்து குரு ராசியில் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். சரியா? நல்ல விதமாக பலன்களை கொடுப்பாரு. ஆள் உற்சாகமாக இருப்பீங்க, படிப்பில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க, பெரிய மனுஷனாக இருப்பீங்க, கலாச்சாரம் நல்லாயிருக்கும், பெரிய மனுஷன் மதிப்பீங்க, எல்லாருக்கும் வேண்டியவனாக இருப்பீங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குரு அனைத்தையும் செய்வார். ஆனால் குரு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும். சரியா? ராசியில் தனிச்சு இருக்கணும். சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. குரு வந்து மூலம் 2ஆம் பாதம் 4ஆம் பாதம் எடுத்திருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி பூராடம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தை எடுத்தால் நல்ல பலன் கொடுப்பாரு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருந்தாருன்னா சூப்பர். அடுத்து சனி பகவான் வறுமை, ஆனால் நல்லவர் தான், கர்ம பலனை நிற்கிறவர், மனசாட்சிக்கு தூரமெல்லாம் இருக்கிறவர். மற்ற கிரகங்கள் கூட காம்ப்ரமைஸ் ஆவாங்க. ஆனால் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரே கிரகம் வந்து சனி பகவான் தான். நீதிமான், தண்டனை உண்டு, யாராக இருந்தாலும் தண்டிப்பார். ரமணா படத்தில் அவர் விஜயகாந்த் மாதிரி மன்னிப்புங்கிற வார்த்தை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியா? அவர் பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு தான். யாராக இருந்தாலும் தண்டனை கொடுத்துருவார். சரியா? அது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஹூவர் மேபி அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பனிஷ்மெண்ட் உண்டு. சனி பகவான் ராசியில் இருந்தாலும் புணர்வு தோஷம். சனியும் சந்திரனும் சேரக்கூடாதுங்க, ஊரை விட்டு தூரம் அனுப்பிடுவார். மனம் ஒரு இடையில இருக்காது, ஊரை விட்டு தூரம் அனுப்பிடுவார். அது மாதிரி ஏகப்பட்ட சிக்கலில் இருக்கும், நல்லா இருக்காது. இவங்கெல்லாம் வந்து ஆயிலை நிறைய சாப்பிடுவாங்க. சரியா? ஏன்னா சந்திரன் ஒரு நீர் கிரகம், சனி வந்து ஒரு எண்ணெய் திரவம். அவர் வந்து ஒரு எண்ணெய்க்கு சொந்தக்காரர் தான். எண்ணெய் தான் சனி பகவானால ஆயில் தான், ஒட்டாது, எண்ணெய்க்கும் நீருக்கும் ஒட்டாது. அது மாதிரி இவங்க யார்கிட்டையும் ஒட்டாமல் இருப்பாங்க. சரியா? ஒரு பிடி பாண்டு இல்லாமல் இருப்பாங்க, கொஞ்சம் பிரச்சனை தான். ஆனால் குரு பார்வை இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. குரு வந்து சிம்மத்துலேருந்து பார்க்குறாரு, மிதுனத்துலேருந்து பார்க்குறாரு, மேசத்துலேருந்து பார்த்தாருன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா சுக்கிரன் கூட இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, பேலன்ஸ் பண்ணுவார். புதன் கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஸோ சனி சந்திரன் இணை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. சந்திரன் கொஞ்சம் ஒளிச்சந்திரனாக இருந்தாருன்னா பரவாயில்ல, அதை ஏற்கனவே சொன்ன மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். இருப்பினும் சனி பகவான் வந்து ஒரு நல்ல நட்சத்திரத்தில் நிற்கணும். நான் ஏற்கனவே சொன்ன பாதத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இருப்பினும் சனி பகவான் ராசியில் சம்மந்தப்படுறது மனம் ஒரு நிலையில் இருக்காது, சோம்பேறியாக இருப்பாங்க. எது எடுத்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி இருப்பாங்க. இன்றைக்கி வேலையை இன்றைக்கி பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான் வாழ்வார். சந்திரனுடைய இதை பிடிச்சிருவார், சந்திரனை கெடுத்துருவார், மனம் கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிடும், உடல் சோம்பேறித்தனமாயிரும், கொஞ்சம் கஷ்டம்தான். சரியா? ஆனால் கொஞ்சம் இவங்க வந்து எதையும் கொஞ்சம் ஒழுங்காக செய்யணும்னு நினைப்பாங்க. எதையும் செய்ய மாட்டாங்க, ஆனால் செஞ்சால் ப்ராம்ப்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சந்திரனுடைய வலுப்பை பொறுத்து. சந்திரன் நல்ல நிலைமை இருந்தாருன்னா நேர்மறையாக இருப்பாங்க. சந்திரன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எடக்கு முடக்காக இருப்பாங்க, எதிர்மறை சிந்தனைகள் வந்துடும். கொஞ்சம் ஆள் வந்து பொறுமையாக இருப்பாங்க, பொறுப்பாகவும் இருப்பாங்க, விடாமுயற்சி இருக்கும், ஊசி முனையில் தவம் இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் முடிச்ச பிறகு தான் ஓய்வாங்க. ஏன்னா சனி பகவான் அந்த இதெல்லாம் கொடுப்பாரு. சவால்கள் இருந்துச்சுன்னா சந்திப்பாங்க. இவங்களுக்கு சவால்களை வந்து எப்பயுமே அல்வா சாப்பிட்ற மாதிரி, சரியா? ரிஸ்க் எடுக்கிறதுல ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இவங்களுக்கு எதாக இருந்தாலும் எடுப்பாங்க. எப்பேற்பட்ட விஷயத்துலனாலும் போய் துணிஞ்சு செய்வாங்க. அதை வந்து சனி பகவான் கொடுப்பாரு. அது தனுசு வந்து ஒரு நல்ல வீடு தாங்க, சனி பகவானுக்கு வேண்டிய வீடு தான். தனுசுல இருக்கிற கிரகங்கள் எல்லாமே கெடுக்காது அவ்வளோவா. பாபத்தோடு இல்லாமல் இருந்துச்சுன்னா கெடுக்காது. ஏன்னா தனுசு வந்து காலப்புரட்சி சக்கரத்தின் பாக்கியஸ்தானம். தனுசு ராசியில் பிறப்பதற்கு கொடுத்து வைக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு முக்கியமான வீடுங்க. இது 9வது வீடு, மகாலட்சுமி ஸ்தானம். சரியா? அருமையான அமைப்பு. ஸோ அதனால் தனுசுல இருக்கிற சனி பகவான் சமம் அடைவார்களை கெடுக்க மாட்டார். பொதுவாக தனுசுல ராகு கேதுகள் இருக்கக்கூடாது.
மற்ற கிரகங்கள் இருக்கலாம், மற்ற பொதுவாக எல்லா கிரகங்களும் தனுசில் இருக்கலாம். சூரிய, சந்திர, செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன் எல்லா கிரகங்களுமே தனுசில் வந்து ஒரு நட்பு நிலையில தான் போகுது. ராகு அதுகளில் தான் இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் கூட பரவாயில்ல, கோதண்ட ராகுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு ராகு இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ தனுசு ராசியில் வந்து கிரகங்கள் எந்த கிரகங்களாலும் இருக்கலாம், ஆனால் அந்த காம்பினேஷன் கரெக்டாக இருக்கணும். ஓகே நேயர்களே, இப்போ ராகு இருந்தாருன்னா எப்படி சார் அப்படின்னா, ராகு சந்திரனை கெடுப்பார், கெடுத்து கொஞ்சம் இது பண்ணுவார். இவங்கெல்லாம் கொஞ்சம் தூர தேசத்துக்கு போவாங்க, மறைமுக வாழ்க்கை இருக்கும். சரியா? அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் நிறைய பார்ப்பாங்க. ஆனால் ஆள் விடாப்படியாக இருப்பாங்க. சரியா? எந்த வேலையும் விடாப்படியாக முடிச்சு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு கான்சியஸ் இருக்கும். கேது இருந்தாருன்னா என்ன, ஞானகாரகன் இருக்கிறார். கேது இருக்கிறாருன்னா சந்திரனை கெடுத்து இருப்பார். சரியா? ஒரு ஞானத்தை கொடுப்பார். கொஞ்சம் மனசும் உடலும் ஒத்து போகாது, என்னடா அப்படின்னு இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை செய்ய போனாலும் ஆமாம் இது செஞ்சு என்ன, இதனால் இதுதான் வரும்னு ரிசல்ட்டையே முதல் சொல்லிடுவாங்க. ஒரு புஸ்தகத்தை வந்து கதை புஸ்தகம் படிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் பக்கத்தை படிக்க மாட்டாங்க, கடைசி பக்கத்தை படிச்சிருவாங்க. கேது அப்படி தான், கடைசி தானே அவர், கடைசி புஸ்தகத்தை படித்து புஸ்தகத்தை முடிச்சிருவாங்க. இதுதான் கதையா, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் போங்கப்பா அப்படின்றவாங்க. இந்த வடிவேலு படத்தில் சொல்லுவார்லாம், கூட்டம் கலைஞ்சு போச்சு, எல்லாம் ஓடு ஓடு அவன் வீட்டுக்கு ஓடு, என்னமோ சொல்லுவாங்களே, சுண்டலும் கிடையாது புளியோதரம் கிடையாது, ஓடி போய் எல்லாம் காலியாக போச்சு, ஓடு ஓடு அவங்கவுங்க வீட்டுக்கு அவரைக்காய் சோத்துக்கு, பிள்ளை பட்ட வீட்டுக்கு புளியங்காய் சோத்துக்குன்னு சின்ன பிள்ளைய பாடுங்க. அது மாதிரி கேது வந்து அந்த பாட்டை பாடிட்டு போயிடுவார். அவங்கவுங்க வீட்டுக்கு அவரைக்காய் சோத்துக்கு, பிள்ளை பெற்ற வீட்டுக்கு புளியங்காய் சோத்துக்குன்னு பாட்டை பாடிட்டு கேது போயிடுவார். ஏன்னா கேது அதெல்லாம் பண்ணுவார். ஓகே நேர்களே, இப்போ தனுசு ராசிக்கு வந்து கிரகங்கள் ராசியில் சம்மந்தப்பட்டால் இப்படி தான் இருப்பீங்கன்னு ஒரு அனுமானமாக ஒன்று சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து சுப தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாற்றம் வரும். அதுபோல் இந்த கிரகங்கள்லாம் தன்னோட தசாபுத்தியில் அந்த பலன்களை கொடுக்கும். சரியா? இப்போ உங்கள் ராசியில் வந்து இப்போ வந்து குரு திசை நடக்கும், சில பேருக்கு ராகு திசை நடக்கும். இந்த ராகு திசை குரு திசை நடக்கிற உங்களுக்கு ராசிக்கு நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? அதுபோல் லக்கண ரீதியாகவும் சில பலன்கள் பிரித்து பார்க்கப்படும், அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சும்மா மொட்டையாக நான் பூராட நட்சத்திரம் எனக்கு வந்து குரு திசை நடக்குன்னு போடாதீங்க. பூராட நட்சத்திரம்னா எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், குரு எங்கே இருக்காருன்னு போடுங்க. ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சுக்காம எந்த தகவலும் போடாதீங்க கமெண்ட் பாக்ஸில். சரியா நேர்களே? அப்படி போட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது. நான் என்ன கடவுளா? பூராட நட்சத்திரம் குரு திசை நடக்கணும் எப்படி சொல்றதுக்கு? பூராட நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்குன்னு தெரியணுமில்ல எனக்கு, அதனால சொல்லுங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், தனுசு ராசி பூராட நட்சத்திரம், மேச லக்கணம், நல்ல அமைப்பு தான். தனுசு ராசி மேச லக்கணம் ஒரு கோணம். குரு எங்கே சார் இருக்கிறாரு? குரு வந்து மேசத்திலே இருக்கிறாருன்னா நல்லா இருக்கும்னு அர்த்தம். சரியா? மேசத்திலே இருந்தாருன்னா அவர் வந்து ராசியும் பார்ப்பார், அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். நல்ல அமைப்பு தான். அவர் அங்கே நல்ல நட்சத்திர சாதத்தில் உட்காந்துருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பரணி ரெண்டாம் பாதத்தில் உட்காந்துருந்தாருன்னா சூப்பர் பலன்களை கொடுப்பாரு. பரணி மூணாம் பாதத்தில் உட்காந்துருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதுதாங்க ஜோதிடம். சரியா? இப்படி போடணும். இப்படி போட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் நான். சரியா நேர்களே? சும்மா பூராட நட்சத்திரம் 1977 அப்படின்னு போட்டால் எனக்கு என்ன தெரியும்? நீ 1977 எந்த மாதம் பிறந்த, எந்த டயத்தில் பிறந்த, இதெல்லாம் பார்த்து ஜாதகத்தை எடுக்கணும். அது வேலை என்னோட வேலை இல்லை.
ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்க்கறது டைம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை தெளிஞ்சு தெளிவாக கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கோ அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக நான் பதில் சொல்லுவேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம்பத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.